ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரூபிஸ் வீட்டு சமையலில் சண்டே ஸ்பெஷலாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்மதி ரைஸை வச்சு நல்ல ஒரு டேஸ்ட்டில் மணக்க மணக்க மட்டன்பிரியாணி தாங்க செய்ய போகிறோம்.
உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிற பிரியாணி வாசனையாகவே இருக்க மாட்டேங்குது, இதே மாதிரி லேயர் லேயராக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பிரியாணி மணக்க மணக்க நல்லா டேஸ்ட்டாக லேயர் லேயராக இதே மாதிரி இருக்கும்.
பாஸ்மதி ரைஸை வச்சு மட்டன்பிரியாணி நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த பிரியாணி வந்து குக்கரில் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நம்ம குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த பிரியாணி தாளிக்கிறதுக்கு நம்ம மசாலா பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தோம்னா, பிரியாணி இலை, ஏலக்காய் மூணு, பட்டை கொஞ்சம், மூணு கிராம்பு, சோம்பு கால் டீஸ்பூன், ஜாதிபத்திரி கொஞ்சம், அனாசி பூ எதழ் வந்து மூணு,
நல்லா காஞ்சா பன்னீர் ரோஜா பூ எதழ் கொஞ்சம் போட்டுக்கிறணும். இந்த ரோஜா பூ எதழ் எதுக்கு நம்ம பிரியாணியில் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி வந்து சாப்பிட்றதுக்கு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயத்தை நம்ம இடித்து வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயத்தை இடித்து இந்த மாதிரி மசாலா கூட சேர்த்து நம்ம பிரியாணி செய்கிறதுனால பிரியாணியோட வாசனை வீடு ஃபுல்லாக மணக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். கீறி வச்சுக்க பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். இந்த பிரியாணிக்கு நம்ம பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கோம். பாருங்கள், பாஸ்மதி அரிசி நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்து போடுறோமோ அதே டம்ளரில் தான் இந்த பிரியாணிக்கு தண்ணி அளந்து ஊற்றணும். நம்ம எடுத்திருக்க பாஸ்மதி ரைஸை ஒரு பவுலில் போட்டு தண்ணியை ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிடணும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கேன். அந்த புதினாவை இதில் போட்டு வதக்கிடலாம். எண்ணெயில் போட்ட புதினா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம இந்த பிரியாணிக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பேஸ்ட்டில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், புதினா, இந்த அஞ்சு பொருளும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அரைச்ச விழுதை இந்த எண்ணெயில் போட்டு இதில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். நம்ம எடுத்திருக்க ஒரு டம்ளர் அரிசி அளவுக்கு இரநூறு கிராம் மட்டன் நான் வாங்கி வச்சுருக்கேன். மட்டனோட அளவு வந்து நமக்கு எந்த அளவுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு இரநூறு கிராம் மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மட்டன் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மட்டன் வந்து கொஞ்ச நேரம் வேகணும் அப்படின்றதுக்காண்டி நான் ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடுறேன். இந்த மட்டன் கறி வந்து இளங்கறி அப்படின்றதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடியை வச்சு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கிறேன். நீங்கள் வாங்குற மட்டன் கறி கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் குக்கரில் ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணிக்கு இது மாதிரி சேர்த்து வதக்கிங்க. ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் விட்டுக்கிறேன். இந்த கறியில் உப்பு பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தேவையான அளவுக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெமன் சாறு ஒரு கிண்ணத்தில் நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமன் சாறு வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மறுபடியும் ஒரு தட்டை வச்சு நான் மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இந்த ஆட்டுக்கறி இளம் ஆட்டுக்கறி அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி தட்டை வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் வாங்குகிற ஆட்டுக்கறி முரட்டு ஆட்டுக்கறியாக இருந்துச்சுன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா கூட சேர்த்து அந்த கறியை வதக்கி அதுக்கப்புறம் பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கறி போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணியே ஊற்றலாம். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நிறையா இருக்குது. தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுனால இந்த டம்ளர் தான் அரிசி அளந்து போட்டோம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி அதில் இருக்குது அப்படின்றதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அந்த டம்ளரில் ஒன்றையா டம்ளர் தண்ணி அளவுக்கு நீங்கள் அளந்து ஊற்றிக்கிறணும். நான் இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம பாஸ்மதி அரிசியை தண்ணியை கழுவிட்டு அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த அரிசியை தண்ணி இல்லாமல் நம்ம சேர்த்துக்கிறணும். அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு விட்டு அந்த மசாலா கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே இந்த மட்டன் வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் எங்கள் குக்கருக்கு வந்தால் கரெக்டாக இந்த பிரியாணி வெந்துடும். உங்கள் குக்கருக்கு பிரியாணி எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அத்தனை விசில் விட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பிரியாணி இப்போயே நம்ம எடுத்து சாப்பிட போகிறது இல்லைங்க. இந்த பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. கரண்டியை வச்சு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஜில் இந்த பிரியாணிக்கு புதினா கொஞ்சம் தூவி விட்டுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லியில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொத்தமல்லியிலும் தூவி விட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லியில் இல்லை அப்படின்றதுனால நான் கொத்தமல்லியில் போடலை. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம பிரியாணி எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம குக்கர் மூடியை வச்சு மூடி வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த மூடியை ஓப்பன் பண்ணி ஆஹா மணக்க மணக்க பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியை கரண்டியை வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இந்த பிரியாணிக்கு நம்ம ஊற்றின தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி பார்க்குறதுக்கு லேயர் லேயராக சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் சண்டே ஸ்பெஷலாக மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்ட்டில் பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கோம். இந்த மட்டன் பிரியாணி அப்படியே அழகாக எடுத்து ஒரு தட்டில் அள்ளி வச்சு அது கூட க மட்டன் பீஸெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த மட்டன் பீஸெல்லாம் அள்ளி வச்சு
நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பரான மட்டன் பிரியாணி கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுட சுட நம்ம வீட்டில் செஞ்சுருக்கோம். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் வச்சு தான் இந்த பிரியாணி சாப்பிட போகிறோம்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா கொஞ்சம் செஞ்சுருக்கோம். அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு இப்போ நம்ம சுட சுட பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
பாருங்கள், சாதத்துக்கு வந்து நம்ம ஊற்றின தண்ணி அளவுலாம் கரெக்டாக இருக்குது. சாதமும் நல்லா வெந்துருச்சு, மட்டனும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ சுட சுட மட்டன் பிரியாணியை கொஞ்சம் எடுத்து அது கூட மட்டன் பீஸையும் ஒன்று வச்சு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.